ஆயத்தொலை வடிவியலில் உள்ள ஃபார்முலாஸ் பார்க்கலாம். இதில் வந்து ஃபுல்லுமே நம்ம நேர்கோடை பற்றி தான் படிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நேர்கோட்டினுடைய பொது வடிவம் நமக்கு தெரியணும். நேர்கோட்டு சமன்பாட்டின் பொது வடிவம் ax plus by plus c equal to 0. அதாவது எக்ஸ் டேர்ம் இருக்கணும், ஒய் டேர்ம் இருக்கணும், நம்பர் டேர்ம் ஈக்குவல் டு 0. இதுதான் வந்து நேர்கோட்டு சமன்பாட்டின் பொது வடிவம். X term, y term, number term. X டேர்மோட கெழுவை ஏன்னு வச்சுருக்கோம், ஒய் டேர்மோட கெழுவை பின்னு வச்சுருக்கோம். மாறிலி உறுப்பு நம்பர் டேர்ம் வந்து சி. இதில் ஃபஸ்ட்டு சாய்வு. சாய்வை வந்து எம் அப்படிங்கிற குறியீட்டால் குறிப்பிடுறோம். சாய்வு கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய ஃபார்முலா இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னா கோணம் தரப்பட்டால், முதல் ஃபார்முலா கோணம் தரப்பட்டால், அதாவது கோணத்தை வந்து தீட்டா அப்படின்னு சொல்லுவோம். தீட்டா கொடுத்துட்டு சாய்வு கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா அதுக்கான formula m is equal to tan theta. Tan தீட்டாவுக்கு 0 டிகிரிக்கு என்ன, 30 டிகிரி என்ன, 45, 60, 90 இதுக்கெல்லாம் நமக்கு மதிப்பு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஈஸியாக சாய்வு கண்டுபிடிச்சிடலாம். M is equal to tan theta. ரெண்டாவது ஃபார்முலா இரண்டு புள்ளிகள் தரப்பட்டால், இப்போ ரெண்டு புள்ளிகளை வந்து x1 y1, x2 y2 அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கான சாய்வு கண்டுபிடிக்கிறதுக்கான formula y2 minus y1 by x2 minus x1. அடுத்தது நேர்கோட்டின் சமன்பாடு கொடுத்துருவாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நேர்கோட்டு சமன்பாட்டின் பொது வடிவம் என்ன, ax plus by plus c equal to 0. இந்த வடிவத்தில் ஒரு நேர்கோட்டின் சமன்பாடு கொடுத்துருவாங்க. இதிலேருந்து சாய்வு கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? M is equal to minus எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு. பொது வடிவத்துக்கு எழுதுனதுக்கப்புறம் மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு. அடுத்ததாக ரெண்டு நேர்கோடுகள் கொடுத்துட்டு, ரெண்டு நேர்கோட்டு சமன்பாடு கொடுத்துட்டு ரெண்டு நேர்கோடுகளும் இணையா அப்படின்னு கேட்பாங்க. இணையா செங்குத்தா அப்படின்னு கேட்டாலே வந்து நம்ம சாய்வு தான் கண்டுபிடிக்கணும். கோடுகள் இணை அப்படின்னா சாய்வுகள் சமமாக இருக்கும்.
ரெண்டு சாய்வுகள் m1 m2ன்னு பேர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா m1 m2வும் சமமாக இருக்கும். எப்போன்னா கோடுகள் இணையாக இருக்கும்போது, ரெண்டு நேர்கோடுகள் இணையாக இருந்துச்சுன்னா அதோட சாய்வுகள் சமமாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு கோடுகள் செங்குத்து அப்படின்னா சாய்வுகளின் பெருக்கற்பலன் வந்து -1 இருக்கும். அதாவது m1 into m2 is equal to -1. சாய்வுகளின் பெருக்கற்பலன் -1. இந்த கணக்கில் வந்து இணை செங்குத்துங்கிற கான்செப்ட் வந்தாலே நம்ம என்ன தான் கண்டுபிடிக்கணும்? சாய்வு தான் கண்டுபிடிக்கணும். சாய்வுகள் சமமாக இருந்ததுன்னா கோடுகள் இணையாக இருக்கும். பெருக்கற்பலன் -1 இருந்துச்சுன்னா கோடுகள் செங்குத்தாக இருக்கும். அடுத்தது நேர்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஃபஸ்ட்டு பொது வடிவம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். நேர்கோட்டின் சமன்பாட்டின் பொது வடிவம் ax plus by plus c equal to 0. இதுதான் பொது வடிவம். ஃபஸ்ட்டு ஃபார்முலா, சாய்வும் ஒய் வெட்டு துண்டும் தரப்பட்டால், சாய்வு வந்து எம்முன்னு வச்சுப்போம், ஒய் வெட்டு துண்டு வந்து சின்னு வச்சுப்போம். சாய்வும் ஒய் வெட்டு துண்டும் தரப்பட்டால் அதுக்கான formula y is equal to mx plus c. இதில் எம்முங்கிறது சாய்வை குறிக்குது, சி அப்படிங்கிறது ஒய் வெட்டு துண்டை குறிக்குது. அடுத்தது சாய்வும் ஒரு புள்ளியும் தரப்பட்டால், சாய்வை வந்து எம்முன்னு வச்சுருக்கோம், ஒரு புள்ளியை வந்து x1 y1 அப்படின்னு நம்ம பேர் வச்சுக்கணும். புள்ளி கொடுத்துருவாங்க, அந்த புள்ளிக்கு என்ன பேர் வைக்கணும்? x1 y1 அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நேர்கோட்டின் சமன்பாடு y minus y1 equal to m into x minus x1. அடுத்தது இரு புள்ளிகள் தரப்பட்டால், ரெண்டு புள்ளிகள் கொடுத்துருவாங்க, ரெண்டு புள்ளிகளுக்கும் பேர் x1 y1 x2 y2 அப்படின்னு வச்சுக்கணும். சமன்பாடு வந்து y minus y1 by y2 minus y1 equal to x minus x1 by x2 minus x1. அடுத்தது வெட்டுத்துண்டுகள் தரப்பட்டால், அதாவது x வெட்டுத்துண்டும் y வெட்டுத்துண்டும் கொடுத்தாங்க அப்படின்னா x வெட்டுத்துண்டை ஏன்னு வச்சுக்கணும், y வெட்டுத்துண்டை பின்னு வச்சுக்கணும். சமன்பாடு வந்து x by a plus y by b equal to 1. அடுத்தது x அச்சின் சமன்பாடு.
எக்ஸ் அச்சின் சமன்பாடு, எக்ஸ் அச்சு அப்படிங்கும்போது ஒய்யோட வேல்யூ 0வாக இருக்கும். அதனால் எக்ஸ் அச்சின் சமன்பாடு வந்து y is equal to 0. அதே போல் ஒய்ஹெச்சின் சமன்பாடு, ஒய்ஹெச்சில் அமையக்கூடிய புள்ளிகளுக்கெல்லாம் எக்ஸ் வேல்யூ எப்படி இருக்கும்? 0வாக இருக்கும். அதனால் எக்ஸ் ஈக்குவல் டு 0. அடுத்தது எக்ஸ் அச்சுக்கு இணையான கோட்டின் சமன்பாடு. எக்ஸ் அச்சுக்கு இணையான கோட்டின் சமன்பாடு அப்படின்னா y is equal to c. ஒய்யோட வேல்யூ வந்து மாறிலியாக இருக்கும். அந்த மாறிலி கான்ஸ்டண்ட்டை வந்து சின்னு சொல்கிறோம். அடுத்தது ஒய்ஹெச்சுக்கு இணையான கோட்டின் சமன்பாடு எக்ஸ் ஈக்குவல் டு பி. இதுவும் ஒரு மாறிலி தான், மாறிலியே பின்னு வச்சுருக்கோம், அவ்வளோதான். ஒய்ஹெச்சுக்கு இணையான கோட்டின் சமன்பாடு எக்ஸ் ஈக்குவல் டு பி. அடுத்தது ஒரு நேர்கோட்டு சமன்பாடு கொடுத்துருவாங்க. அந்த கோட்டுக்கு இணையான கோட்டின் சமன்பாடு என்னன்னு கேட்பாங்க. இப்போ first ax plus by plus c equal to 0, இதுதான் சமன்பாட்டினுடைய பொது வடிவம். இதுக்கு இணையான கோட்டின் சமன்பாடு இது கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. இணையான கோட்டின் சமன்பாடு எப்படி இருக்கும்னா எக்ஸ் டேமும் ஒய் டேமும் மாறாது. எக்ஸ் டேம் அப்படியே தான் இருக்கும், ஒய் டேமும் அப்படியே தான் இருக்கும். எது மட்டும் மாறும்னா நம்பர் டேம் மட்டும் மாறும், மாறிலி உறுப்பு மட்டும் மாறும். வேறு ஒரு நம்பர் வரும், அதை நம்ம கேன்னு வச்சுருக்கோம். Ax plus by plus k equal to 0. இதுதான் வந்து இணையான கோட்டின் சமன்பாடு. அடுத்தது ax plus by plus c equal to 0. இதுக்கு செங்குத்தான கோட்டின் சமன்பாடு. செங்குத்தான கோட்டின் சமன்பாடுங்கும்போது எப்படி வரும்னா எக்ஸோட கெழு வந்து ஒய்க்கு போயிடும், ஒய்யோட கெழு எக்ஸுக்கு வந்துடும். அதாவது ஃபஸ்ட்டு பி வந்துடும், ரெண்டாவது ஏன்னு வந்துடும்.
அது போக ஒய் டேமோட குறி வந்து மாறும். இப்போ ஒய் டேம் வந்து இங்கே ப்ளஸில் இருக்குது அப்படின்னா இங்கே வந்து என்னென்னு மாறும்? மைனஸ்னு மாறும். ப்ளஸ் மாறிலி உறுப்பும் மாறும், நம்பர் டேமும் மாறும். இதுதான் வந்து செங்குத்தான கோட்டின் சமன்பாடு. ஈஸி தான். எக்ஸோட கெழுவும் ஒய்யோட கெழுவும் ஒன்றுக்கு ஒன்று இடம் மாறும். இடம் மாறினதுக்கப்புறமா ஒய்யோட குறி, ஒய் டேமோட குறி வந்து மாறும். ப்ளஸில் இருந்ததுன்னா மைனஸில் மாறும், மைனஸில் இருந்ததுன்னா ப்ளஸில் மாறும். இதுதான் வந்து செங்குத்தான கோட்டின் சமன்பாடு.